ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் குட்டி தங்கத்துக்கு வந்து தொப்புள் கொடி வந்து 7 டேஸில் விழுந்துருச்சு. ஆக்சுவலாக என் ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்து 5 டேஸ்லேயே விழுந்தது. விழுந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு நான் எதுவுமே பண்ணலை, அதுவே க்யூர் ஆகிடுச்சு. ஆக்சுவலி என்னுடைய குட்டி தங்கத்துக்கு மட்டும் என்ன ஆகிடுச்சு அப்படின்னா, ப்ளட் வர ஆரம்பிச்சிது. அந்த ப்ளட்டு வந்து தொடச்சி க்ளீன் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் அகெயின் வந்து அந்த ப்ளட்டு வர ஆரம்பித்து அது வந்து ரொம்ப காஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் ட்ரெஸ் போடும்போதெல்லாம் உறுத்திக்கிட்டே இருக்க இருக்க கொஞ்சம் லைட்டாக ஃபஸ்ட் ஃபார்மேஷன் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது வந்து நான் infection ஆகிடுச்சோ அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துட்டேன். ஆக்சுவலி நான் அதை 2 டேஸாக கண்டுக்கவே இல்லை. அது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி நல்லா எடுத்துட்டேன், அந்த மேலாக்க இருந்த அந்த ப்ளட்டு மட்டும். ஸோ அகெயின் வந்து அதை நான் டச் பண்ணவும் இல்லை, வேறு எதுவுமே நான் அப்ளை பண்ணவும் இல்லை. நீங்கள் எதுவுமே அப்ளை பண்ணாமல், டச் பண்ணாமல், அதை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னாலே அது infection ஆகாது, சரியாயிடும். அதுக்கப்புறமா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கோகோனட் ஆயில் மட்டும் லைட்டாக அப்ளை பண்ணி விட்டேன். ஸோ வேறு நான் எதுவுமே பண்ணலை. 2 பேபிக்குமே நான் வந்து தொப்புள் கொடி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஆக்சுவலாக அது வந்து அவங்க தாயத்தில் மாதிரி கட்டி அவங்க கழுத்தில் போட்டு விட்டால் காற்று கருப்பு எதுவும் அண்டாதுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டு பேபிக்குமே எதுவும் பண்ணலை, எடுத்து வச்சுருக்கேன். அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.